அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Kayal Vision. நம்ம காயல் கிச்சனில் வந்து வரக்கூடிய ஆர்டர்கள்லாம் என்னென்ன வருது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து என்ன ஆர்டர் வந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது முதல்ல வந்து மாசி. இப்போ இந்த மாசி வந்து 5 கிலோ வந்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். மாசி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைப்பு வந்து எங்கேயும் கிடைக்காது. இப்போ கையில் எடுத்து காட்டுறேன், தெரியும் உங்களுக்கு. பாருங்க மாசியுடைய தன்மை. இது வந்து கண்ணாடி மாசி. அரிசி மாவுக்கு ஆர்டர் வந்திருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கேட்டிருக்காங்க, மருந்து சோறு பொடி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அத்திப்பழ ஸ்வீட் இது வந்திருக்கு. இது இப்போ கலரி மசாலா, காயல் மசாலா. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோ தம்மடை ஆர்டர் வந்திருக்கு. இப்போ இது வந்து பட்டர் பிஸ்கெட். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பட்டர் பிஸ்கெட். வீட்டில் ஹோம்மேடு, பியூரா ஹோம்ல செஞ்சது. நாணக்கத்தா. இந்த நாணக்கத்தா காயல்பட்டினத்தில் வந்து ஒரு வீட்டில் செய்கிறாங்க. இந்த பட்டர் பிஸ்கெட் நாணக்கத்தெல்லாம் இது கடையில் எதுவுமே வாங்குறது இல்லை, எல்லாம் ஹோம்மேடு தான். ஏன்னா சின்ன வயசுல நான் பார்த்த அதே டைப், அதே அதோடைய அரோமா ஸ்மெல் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த பிஸ்தா பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும், ஒரு வித்தியாசமா இருக்கும். இந்த இது எல்லாம் வந்து பட்டர் பிஸ்கெட். இந்த பட்டர் பிஸ்கெட் வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாகவும் இந்த கடையில் வாங்குற மாதிரி இருக்காது, திகட்டுற அளவுக்கு இருக்காது. சாஃப்டா நல்லா அந்த பட்டருடைய அரோமா, அந்த மனம் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு உள்ள ஆர்டர் பார்த்தீங்கன்னா பட்டர் பிஸ்கெட், நாணக்கத்தா, பிஸ்தா பிஸ்கெட்டு, தம்மடை, கலரி மசாலாக்கள், மருந்து சோறு, அத்திப்பழ ஸ்வீட்டு, அப்புறம் வந்து மாசித்தூள். மாசித்தூளுக்கு நிறையவே ஆர்டர் வந்திருக்கு. பருமாவும் இன்னைக்கு இருக்கு. கீழக்கரையில் வந்து வளைகாப்பு நடத்துறேன்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து பாச்சோறு ஆக்கி கேட்டிருந்தாங்க. ஒரு 650 பேக்கெட் பாச்சோறு. ஸோ அவங்க என்னன்னா பட்டர் பிஸ்கெட் வந்து ஊர்லேயே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஆர்டரையும் வாங்கிக்கிட்டு நம்முடைய பாச்சோரையும் ஏற்றிட்டு நாங்கள் வந்து கீழக்கரைக்கு போனோம். நம்மகிட்டே வந்து பட்டர் பிஸ்கெட்லாம் இருக்குது அப்படிங்கிறத அவங்கள்ட்ட தெரிவித்தோம். ஸோ அடுத்த வாட்டி நான் வந்து ஆர்டர் தரேன் அப்படின்ட்டாங்க. இது மாதிரி வந்து வெளியூர்களுக்கு கேட்டால் கூட நம்ம ஒரு டெலிவரி சார்ஜ் நம்ம கொடுத்து, இல்லை யாராவது ஆட்டோவோ இல்லைன்னா ஒரு கார்லையோ நம்ம ஏற்றி விட்டு அனுப்பி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஆர்டர்களை நிச்சயமா அந்தந்த ஊர்களுக்கு நம்ம அனுப்பி வைக்க நம்மளால முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், இது வந்து 1ஆம் தேதி பிறந்துருச்சு. புது வருஷம் 2026 ஜனவரி ஃபர்ஸ்ட் டே, முதல் நாள் கிடைச்ச ஆர்டரு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கும் ஆர்டர் இருக்குது. இது 3ஆம் தேதி வந்து உடன்குடிக்கு வந்து ஒரு ஆர்டர் இருக்கு. கிட்டத்தட்ட 11 கிலோ தம்மடை கேட்டிருக்காங்க. பட்டர் பிஸ்கெட், அப்புறம் பட்டர் குக்கீஸு, பிஸ்தா பிஸ்கெட் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டரையும் வந்து டெலிவரிக்கு நானே கொண்டு போய் கொடுக்குறேன்னு பொறுப்பேற்றுக்கிட்டேன். அது வெளிநாட்டுக்கு கொண்டு போறாங்க. ஒரு சின்ன ஒரு பகுதியை மட்டும் வீட்டுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுகளே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆர்டர்கள் நீங்கள் அப்பப்போ தரக்கூடிய உங்களுடைய அந்த சப்போர்ட் தான் வந்து எங்களை வந்து வழி நடத்திட்டு இருக்குது. ஜெனியூனா நல்ல பொருளை கொடுப்போம். 10 ரூபா கூட இருந்தாலும் நல்ல பொருளை வாங்கி மக்கள் வந்து சாப்பிடட்டும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல இந்த வீடியோக்களை நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நீ அடுத்த ஆர்டரை உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி.